இந்த கோழி குஞ்சுக்கு என்ன வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்றது பண்ணை வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்கள். இது வந்து இப்போ ஒரு மூணு மாதத்து குஞ்சு, மூணு மாதத்து குஞ்சு தான். ஆனால் இப்படியே இருக்குது எப்போ பார்த்தாலும். ஆனால் தீனியெல்லாம் எடுக்குது, தீனி எடுக்குது. தீனி எடுத்தாலுமே கூட நான் வந்து இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால எனக்கு வெளியில் விட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து நான் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கேன். இது பாருங்கள், பார்க்குது. தண்ணி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதுக்கு. அப்பப்பயும் இந்த மாதிரி வந்து சுருண்டிக்குது. இதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்றத கொஞ்சம் சொன்னீங்க அப்படின்னா அந்த புள்ள இந்த கோழி குஞ்சை எப்படியும் காப்பாற்றிடலாம். ஆனால் ஆக்டிவாக தான் இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது, சாப்பிடும்போதெல்லாம் நல்லா இருக்குது. நான் அதுக்காகவே உங்களுக்கு பொறுமையாக தான் காட்டுறேன். பாருங்கள், கண்ணெல்லாம் வேறு வந்து மூடிக்குது. இந்த மாதிரி தலையை குனிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது கண்ணெல்லாம் வேறு மூடிக்கும், அப்படியே கண்ணை கொண்டு போய் சொருவிடும். நானும் எவ்வளவோ இது பார்க்குறேன், எனக்கு என்ன மருந்து ஊற்றுறது அப்படின்றது தெரியலை. இது மெடிக்கலில் சொல்லி கேட்டாலும் அவங்களுக்கும் தெரிய மாட்டாங்குது. இதே போல் தான் வந்து வந்து தலையை வந்து சுருட்டிக்குது. சாப்பிடும்போது மட்டும் நல்லா சாப்பிட்டுக்குது. அடுத்த நிமிஷம் அப்படியே வந்து சாப்பிடும்போது கூட ட நல்லா ஃபுல்லாக சாப்பிடாது, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு திருப்பி இந்த மாதிரி வந்து தலையை வந்து இது போட்டுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் கம்பி குண்டுக்குள்ளே தான் போட்டிருக்கேன். அப்படியே பின்னாலேயே போகும், அப்படியே பின்னாலேயே போயிடும். அப்புறம் வந்து சாப்பிடும், திருப்பி அப்படியே பின்னாலேயே போயிடும். உடனே வந்து இல்லைன்னா அப்படியே வந்து உட்காந்துக்கும், தலையை சு அப்படியே சுற்றி வச்சுக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கும். இப்போ சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அப்படியே போயிடும், அப்படியே பின்னாலேயே போயிடும். அந்த ரெண்டு நிமிஷம் தான் அப்படி கொத்துது, ஒரு செகண்டு ரெண்டு செகண்ட் அப்படி கொத்தும். அந்த கொத்துன உடனே அது உடனே வந்து தலையை வந்து இழுத்துட்டு போயிடுது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்றது எனக்கு ஒன்றும் புரியலை. இதுக்கு ஏதாவது வைத்தியம் இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த கோழி குஞ்சை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தான் குத்தும். அப்புறம் உடனே வந்து தலை வந்து இந்த மாதிரி வந்து ஆடும். அதனால தான் நான் வந்து ரொம்ப நேரமாக நான் காட்டுறேன் இந்த வீடியோவை அஞ்சு நிமிஷத்துக்கு. இல்லைனாக்கா நான் ஒரு நிமிஷத்துலேயே நான் போட்டிருப்பேன். ஒரு நிமிஷத்தில் போட்டால் கடகடன்னு ஓடிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்ப்பீங்க அப்படின்றதுனால தான் நான் இந்த வீடியோ வந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஓட்டி ஓட்டியிருக்கேன். நான் விம்ரால் கூட ஊற்றி பார்த்துட்டேன். அப்புறம் கடையில் சொல்லிவிட்டு ஒரு நரம்பு தளர்ச்சி மாத்திரை அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு அதையும் வாங்கி வந்து ஊற்றிருக்கேன். இருந்தாலும் பத்து பதினஞ்சு நாளாக அதுக்கு இப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட சரியாகலை. அதனால தான் சரி ஒரு வீடியோவாவது போட்டு பார்க்கலாம் அப்படின்றதுனால நான் போடுறேன், போட்டிருக்கேன்.
பண்ணையில் இருக்கிற கோழிங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குமா என்ன அப்படின்றதையும் அதையும் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எனக்கு. இது வீட்டில் வளர்க்குற கோழி தான். பூண்டு போட்டேன். பூண்டு போட்டால் பூண்டு ஒன்று எடுத்துச்சு, அது அப்படியே எடுத்துகிட்டு ஓடுது பாருங்கள். அது அதால் வந்து நல்லா வந்து ஃப்ரீயாக சாப்பிட முடியல, ஃப்ரீயாக தண்ணி குடிக்க முடியல. இந்த தொந்தரவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியலை. தெரிஞ்சவங்க கொஞ்சம் சொல்லுங்கள், தயவு செய்து இதை கொஞ்சம் எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள், இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. அப்படியே வந்து உட்காந்துரும், அப்படியே உட்காந்துரும். ரெண்டு வாட்டி கொத்தும். இந்த மாதிரி கல் தலை சுற்றுற மாதிரி இருக்கா என்ன ஏதுன்ட்டு அதுவும் எனக்கு புரியல. தலை சுற்றினாலும் கூட இத்தனை நாளைக்கு தலை சுற்றுமான்றதையும் தெரியல எனக்கு. பார்க்குறதுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏதாவது வாயில் வாங்கினாலும் இந்த மாதிரி உடனே அப்படியே பின்னாலேயே போயிடுது. அதுக்கு வேறு எந்த தொந்தரவுமே கிடையாது. இந்த தலை மட்டும் அப்படியே குனிஞ்சிக்கிட்டே பின்னால் போகிறது தான். இது வெளியில் விட்டோன்னே எங்கேயாவது போய் பின்னாலேயே போய்.